முதல் விஷயம், அவதூறு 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 அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அவதூறுல இருந்து நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவதூறு பரப்பக்கூடியவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்ற லைன்லயே எனக்கு ஒரு சந்தேகம் என்ன எழும்புது அப்படின்னா, அரசு மீது அவதூறு செய்வதோ இல்ல அரசின் ஆளுங்கட்சியின் மீது கட்சியின் மீது அவதூறு செய்வதோ தவறுன்னு நீங்க கைதுகள் செய்றீங்களா, இல்ல பொதுவாவே இந்த விஷயத்துல யார் மீது யார் அவதூறு செய்தாலும் நீங்க கைது அப்படின்றத செய்தீங்களா அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த ஊடகங்களும் ஊடகங்களை உட்கார்ந்து பேசக்கூடிய சிலரும் சமூக ஊடகத்துல ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக விஜய்க்கு எதிராக மனப்பான்மையில் இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய காணொலிகளும் பார்க்கும்பொழுது அவதூறு அப்படின்றது அள்ளி இறைக்கப்படுது ஒரு மனிதர் மேல. அவர் மேல தவறு இருக்கு இல்ல அப்படின்றத நம்ம தனியா விவாதிக்கணும். அவர் மீதும் விமர்சனங்கள் இருக்கு, அவர் செய்த தவறுகளும் இங்கு பேசப்படும், நீதிமன்றத்துல அதற்கான ஆஹ் விவரங்களும் தெரிவிக்கப்படும். கண்டிப்பாக அதை அவர் ஏற்றுக்கொள்வார் நீதிமன்றத்துல இருந்து. இல்ல அவங்க மேல்முறையீடு போறாங்களோ உச்ச நீதிமன்றம் போறாங்களோ அங்க இருந்து அவங்களுக்கு நீதி கிடைக்குமா என்னன்றதை அவங்க பார்க்க போறாங்க. அரசு செய்யக்கூடிய இந்த தவறுகளை யாரு தான் சுட்டி காட்டுறது? இந்த பூனைக்கு யாரு தாங்க மணி கட்டுறது? அந்த கேள்விதான். முதல்ல இந்த அவதூறுன்றது நான் கேட்டுட்டேன். அரசின் மீது வைக்கக்கூடிய அவதூறு மட்டும்தான் அவதூறு பரப்புவதாக எடுத்துக்கொள்ள முடியுமா? இல்லைன்னா முப்பத்தி ஒன்பது பேரை கொலை செய்த கொலகார அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேரை போட்டு நீங்க போஸ்டர் அடிக்கிறாங்களா, அதெல்லாம் அவதூறு இல்லையா? இது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்காதா? இதனால எதுவும் அசம்பாவிதம் ஏற்படாதா? இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இல்லையா? மொத கேள்வி. ரெண்டாவது, இந்த இடம் தேர்வு அப்படின்னு இருக்கு இல்லையா, ஒட்டுமொத்த சம்பவத்துக்கும் ஒரே ஒரு அடிப்படையா நிக்கிறது இடம் தேர்வு செய்தது அப்படின்றது. தவெக தரப்புல நாங்க பல இடங்கள் கொடுத்தோம், வேற இடங்கள் தான் கேட்டோம், இதைத்தான் கொடுப்போம்னு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இல்லைங்க, அவங்களே எழுதி கொடுத்த இடத்துல தான் நாங்க கொடுத்தோம், இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த இடத்துல தான் நாங்க கொடுத்தோம்னு சொல்லிட்டாங்க. அந்த இடம் அடிப்படையில பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, கூட்ட நெரிசல்ல நெரிசல் தாங்க முடியாம வெளியே போகணும்னு நினைச்சவங்க கூட வெளியே போக முடியாம ஒரு எக்ஸிட் கூட இல்லாம, எமர்ஜென்சி எக்ஸிட் கூட இல்லாம ஒரு ஒரு எவாக்குவேஷன் ஆகிறதுக்கு, ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷன்ல எவாக்குவேஷன் ஆகிறது கூட வழி இல்லாம ஒரு லொகேஷனை நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்களே, அதுவும் எப்பொழுது அவர்களுக்கு அனுமதின்னு நீங்க கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா பல இடங்கள்ல நாளைக்கு ஈவெண்ட் இருக்கும், அதுக்கு மூணு நாள் சாயந்தரம் வரைக்கும் அந்த ஈவெண்ட்டுக்கு பர்மிஷன் இருக்கா இல்லையா இருக்கா இல்லையான்ற ஒரு ஒரு பெரிய ஒரு விவாதமே இங்க போய்கிட்டு இருக்கு. நீதிமன்றம் போய் வாங்கக்கூடிய நிலையும் இருக்கு. அப்படி கடைசி நேரத்துல ஒரு இடத்த நீங்க சூஸ் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி எங்கெங்கெல்லாம் ஆபத்தான இடங்கள் இருக்கோ அதெல்லாம் பாதுகாப்பு செய்யறதுக்கோ இல்ல அதை தடுக்கிறதுக்கு வேலி அமைக்கிறதுக்கு தடுப்புகள் அமைக்கிறதுக்கெல்லாம் பணிகளுக்கு நேரம் எடுக்கும் இல்லையா, அதை நீங்க சரியா இந்த இடத்துல வந்து பண்ணுங்க அப்படின்னு நேரம் கொடுத்தீங்களா?